அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப நம்பிக்கை இருக்கிற சூழல்லாம் தேவையில்லை. ஆக்சுவலாக சில வேலைகளில் எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் இலக்கிய கூட்டங்களுக்கு நல்ல ஆட்கள் வரதான் செய்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. அது இன்னைக்கு என்னன்னு தெரியல, இன்னைக்கு மழை சூழல் ஒன்று இருக்கும். அடுத்து வந்து நான் தான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தேன். நான் பதிவு விட்டது சாயந்தரத்துக்கு பகலுக்கு மேலே தான் பதிவு விட்டேன் நான். ஏன்னா அது மாதிரியான ஒரு வேலையில் சிக்கிட்டதால. சரி, அது எல்லாத்தையும் மீறி சரி ஒரு 10 பேராக இல்லை, ஒரு 10 இளைஞர்களே போதும், எவ்வளோ பெரிய விஷயத்தையும் செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான். அவர் ஒரு புதிய முதல் முறையாக ஒரு நாவல் எழுதியிருக்கிறாரு. நாவல்ன்றதே வந்து நம்ம எனக்கு தெரிஞ்சு என்னன்னாக்கா ஒரு படைப்புன்றது அது புதுசாக எழுதலாம், யாருனாலும் எழுதலாம். 16 வயசு பசங்களாம் கூட எழுதுறாங்க. அந்த படைப்புன்றது வந்து உலகம் நம்ம ஒப்பீட்டு அளவில் ரொம்ப குறைவாக இருக்கிறோமோன்னு நான் ரொம்ப கவலைப்படுவேன். நாவல்ன்றது வந்து அது ஒரு பெரிய எக்ஸலன்ஸ்க்காக அது ஒரு ஃப்ரேம். அது அதை வந்து நம்ம எங்கேருந்து கற்றுக்குவோம்னு சொன்னாக்கா நம்ம ஊரில் இருக்கிற படைப்புகள்ல இருந்தோம். நான் வந்து இங்கே சென்னையில் இருக்கிறேன். எனக்கு நிறைய அரசியல் 16 வயசுலேருந்து அரசியல் பயிற்சி இருக்குது. அரசியல் பயிற்சி இருக்குதுன்னா பார்வையாளனாக இருக்கிறேன். அப்போ ஒரு எங்கேருந்து எனக்கு இந்த ஆவேசம் வருது? நான் குடிசையில தான் பிறந்து வளர்றேன். ஏன் நான் இதை பேசுறதுக்காக நான் ஒரு 3 வருஷம் ஹாஸ்டல்ல இருந்தேன். ஆமாம், நான் ஹாஸ்டல்னா திருத்தணியில் பிஞ்சுவாக்கம் கண்டிகன் கடம்பத்தூர்ல, இங்கேருந்து திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்தில், அது சென்ட் அன்னஸ் கான்வென்ட்னு சொல்லிட்டு அதில் 8th படித்தேன். அதுக்கப்புறம் என்னை தூக்கின்னு போயிட்டு இதில் பள்ளிப்பட்டுக்கு முன்னாடி வரும் அது வந்து சென்ட் ஆண்ட்ரூஸ் போர்டிங், அதுவும் சென்ட் அன்னஸ் போர்டிங் தான். அது ஸ்கூல் வேற ஒரு. அப்போ நானும் ஒரு 3 வருஷம் ஹாஸ்டல்ல இருந்திருக்கிறேன். எனக்கு ஹாஸ்டல் வாழ்க்கை நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு 13 வயசுல இருந்து 16 வயசு வரைக்கும் நான் அப்போ நல்ல உலகம் தெரியும் தானே. அதனால உங்களோட என்னால் கனெக்ட் ஆக முடிஞ்சுது. நீங்கள் வந்து பிஜி பண்ணியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து உங்களோட பார்வைக்கும் என்னோட பார்வைக்கும் நான் வந்து வீட்டு ஏக்கத்தில் இருக்கேன், போகிற பஸ் எல்லாம் என் ஊருக்கு தான் போக போகுது அப்படின்ற மனநிலையில இருந்தேன். அதனால எனக்கு ஹாஸ்டல் வாழ்க்கை நல்லாவே தெரியும். அந்த பீரியட்ல நான் வாசிக்கிறவனா இருந்தேன். அந்த ஊர்ல ஒரு லைப்ரரி இருந்தது, அந்த கேஜி கண்டிகன்னு வாங்க, கஞ்சி குரவராஜ கண்டிகை. அந்த ஹாஸ்டல்ல ஹாஸ்டல் பாய்ஸ்ல அந்த லைப்ரரிக்கு போறவன் நான் ஒருத்தனா தான் இருந்தேன். அந்த லைப்ரரியன் எனக்கு ரொம்ப பழக்கம். அவருக்கு நான் எனக்கு சாமியாருங்களுக்கு மணி ஆர்டர் வந்ததுனாக்க தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்புறது ஒரு 5 ரூபா 10 ரூபா தான் அனுப்புவாங்க. அந்த சாமியாருக்கு அனுப்புனாக்கா என்ன பண்ணிடுவாங்க, பக்கெட்டே உடச்சிட்டான், அதை ஃபைன்லாம் பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் லைப்ரரியனுக்கு வர வச்சுருவேன். எனக்கு முழுசா காசு வந்ததுனால இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அதனால இதை வாசிக்கும் போது எனக்கு ஒரு நல்லா இருந்தது. நான் என்ன ஒரு பொதுவாக நாவல்னு சொன்னாக்கா என்னோட வாழ்க்கையை மட்டுமே நான் எழுதிக்கிட்டு இருக்கிறதுன்றது போக என்னை சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கை, இன்னைக்கு இருக்கிற காலகட்டம், இந்த இருக்கிற சூழல், எல்லா விஷயத்தையும் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணணும்னு நினைப்பேன். ஏன்னா உலகம் முழுக்க எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அலெக்சாண்டர் குப்ரினோட நாவல் வாசிக்கும் போது தான் நானே வந்து இங்க வந்து ஒரு சால்த்து கொட்டாக்கு பின்னாடி என்னோட குடியிருப்பு, நான் அங்க இருக்கிறேன். என் வீட்டுல கரண்ட் இல்லை, ஆனா கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலை என் முன்னாடி தான் இருக்குது. அதோட சாம்பல், அதோட சத்தம், அதோட ரயில் வந்து அதுக்கு கறி எடுத்துட்டு வந்து சேர்ப்பான். அந்த பேசன் பிரிட்ஜில் பின்னாடி இருக்கும் பெரிய அந்த சால்ட்டு குவார்டர்ஸ் பின்னாடி கறியா குமிஞ்சு கிடக்கும். கருப்பர் நகரத்துல வரக்கூடிய திருடர்கள்லாம் அதுக்குள்ளதான் இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு இது யார் சுட்டி காட்டுறது? இல்ல வாழ்க்கையை தான் போலது, சிம்னி வழக்கு தான் போலதுன்னு நான் நினைச்சிருக்கேன். இல்ல இல்ல, இதெல்லாம் இல்லாம வேற ஒண்ணு இருக்குதுன்றதே எனக்கு தெரியும். ஸ்ட்ரீட்ல வந்து கரண்ட் லைட் தானே இருக்குது. ஆனா என்னால வந்து ஏன் என் வீட்டுல கரண்ட் விளக்கு இல்லை, ஏன் ஸ்ட்ரீட்ல பல்பு இருக்குது, அங்க எதிரில் ஏன் லைட்லாம் எரிஞ்சுன்னு இருக்குன்னு நான் பார்க்கவே இல்லை. அப்ப எனக்கு அதை சொல்றதுக்கு கூட அந்த 14-13 வயசுல எனக்கு ஒரு புத்தகம் தேவைப்பட்டுச்சு. அலெக்சாண்டர் குப்ரினோட மொலோக்குன்னு ஒரு நாவல். அதுல வந்து வெண்ணிற இரவுகள் இணையான ஒரு செம்மணி வளையல்கள்னு ஒரு சிறுகதை ஒன்று இருக்கும். நம்ம யாருமே பேச மாட்டோம். ஆக்சுவலா ஒரு சிறுகதையை சொல்லு அப்படின்னாக்கா உடனே வெண்ணிற இரவுகள் தாஸ்தவஸ்கி ஏதாவது சொல்லுவோம். ஆனா செம்மணி வளையல் வந்து ஆகச்ச ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை இருக்காங்க. நாவல்லேயே வந்து மலோக்குன்னு ஒரு அற்புதமான நாவல் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி என்னன்னாக்கா ஒரு விரிவா விசாலமா நம்ம பார்க்கும்போது தான் ஒரு அனலைஸ் பண்ற ஒரு பார்வை, அது ஒரு நாவலை எப்படி தீட்டணுன்ற ஒருத்தருக்கு ஒரு ஒரு பாங்கு இருக்கும். அதை நம்ம மறுக்கல. நாம வந்து அந்த இடத்துக்கு போயிடணும். இப்ப இங்க கூட்டம் வரலன்னு கூட்டத்துக்கு மேலேயே நம்ம குறை சொல்ல முடியாது. நான் வந்து காலையில சரியா ப்ரெசென்ட் பண்ணல, நான் இதுல வந்து வேலை செய்ய போறேன், அது எங்க இருந்து எனக்கு அந்த பண்பு வந்திருக்குன்னாக்கா ஒருவேளை அதுக்கு நிறைய உளவியல் காரணங்கள் இருக்குது. இப்போ அதெல்லாம் தான் இப்போ இங்க நமக்கு நம்பிக்கையே இழக்க தேவையில்ல. சில கூட்டங்கள் எல்லாம் பார்த்தாக்கா 500 பேர் 600 பேர் ஒரு பெரிய அரங்கே நிரம்பி வழிஞ்சிடும். ஒண்ணுமே இல்லை. அது மாதிரி ஏன்னாக்கா அது நம்ம என்ன வேலை செய்யறோம் அப்படின்றது தான். நம்ம எல்லாரையும் வந்து வாசகன் மேலேயோ இல்லை அது மாதிரிலாம் ஒருபோதும் அது வந்து என்னன்னா நம்மளுடைய பார்வை தட்டையா இருக்குதுன்னா நாம வந்து ப்ராப்பரான ஒரு வேலை செஞ்சாக்கா கண்டிப்பா வந்து இல்லை செய்யவாவது துவங்கணும். இல்லை நாம ஒரு நான் கூட முதல் நாவல் தான் என்னோட அறுபடும் விலங்குன்னா அது போடவே இல்லை யாரும். இப்போ நமக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ bharathi puthakalayathuல போட்டுருக்காங்க இமீடியட்டா. நான் என்னுடைய முதல் நாவல்ல அறுபடும் விலங்கு வந்து நான் 2000ல எழுதுறேன். நான் 90ல 1990லேயே எழுத ஆரம்பிச்சிட்டேன். நான் எழுதிட்டு ஒரு 4 நாவலை கிழிச்சு போட்டேன். ஏன்னா நான் வாசிக்கிறது வந்து சிங்கிஸ் ஐத்மாத்தவையும் ஹெமிங்வேயோட கடலும் கிழவன் வாசி. ஆனால் நான் எழுதுறதுல பூரா மந்திரவாதி வரோம், மந்திரவாதி, சிஐடி, விட்டல் எல்லாம் கண்ணை சுத்திக்கின்னு நீ என்ன ஆக போற, இன்ஸ்பெக்டர் ஆக போறன்ற கதையாவே இருக்குது. எல்லாம் என்னடா அப்புறம் தாய் நாவல்லாம் நான் இதை ஏறக்குறைய ஒரு 24-25 வயசுக்குள்ளவே வந்து பெரும்பாலான ரஷ்ய இலக்கியங்கள் வாசிச்சேன். ஏன்னா எனக்கு அதுக்குள்ள நுழைஞ்ச உடனே அது அப்போ அவங்க நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இருக்காங்க. நம்ம எல்ஐசியை தாண்டின உடனே தேவி தியேட்டர்ல போய் ஒரு நல்ல வார் ஃபிலிம் பார்ப்போம். Guns of Navarone, Where Eagles Dare, Escape இது Five Man Army, Omar Mukhtar, இதெல்லாம் என் பசங்க கூட நான் போய் படம் பார்க்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி ரஜினி கமல் தான் அவங்களோட ஹீரோ. எனக்கு வந்து புரியுதோ இல்லையோ, யாராவது ஒரு ஆங்கிலோ இந்தியன் பக்கத்துல போய் சீனியர் அவர் என்ன சொன்னார் சொல்லு. ஏன்னா என் டேஸ்ட் அந்த மாதிரி இருந்தது. அப்போ அங்கே போயிட்டு உடனே வெளியில வந்தாக்க ஒரு 50 ரூபா எடுத்துன்னு போனோம்னா அவ்வளோ புக்ஸும் கிடைக்கும்.
50 ரூபா தான். நான் தாய்லாம் வந்து வெறும் 15 ரூபாய்க்கு வாங்கினேன். புத்துயிர்ப்பு 20 ரூபா. யாரும் எனக்கு சொல்லவே இல்லை. எனக்கு வந்து ஏன்டா இவ்வளோ பெரிய புக்கெலாம் வச்சுன்னு இருக்கிற? லயோலாவில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து வீட்டில் வந்து எங்கே உன் புக்ஸ் எல்லாம் காட்டினாக்கா பார்த்தா அதில் ஜான் ரீடோட உலகை குலுக்கிய 10 நாட்கள், புத்துயிர்ப்பு, இந்த மாதிரி சிங்கி சைட் மாத்தாவோட ஃபுல் சீரியலாக இருந்துச்சு என் கையில். அன்னை வயல் ஜமீலா, ஆமா ஆமா, அதாவது குல்சாரி, லாரி டிரைவர் எல்லாமே இருந்து. அவன் பார்த்துட்டு இந்த பையன் நாசமா போனதுக்கு தான் காரணம். அவன் என்ன பண்ணிட்டான், அவன் ஒரு நாவல் இட்டான். அவன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் படிக்கிறான் லயோலாவில். அவன் என்ன பண்ணான், புக்கு போட்டு 2000 ரூபா சம்பாரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல நான் கூப்பிட்டு வந்தேன். என்னை பத்தி நான் கூட எழுதினுக்கிறேன்டா, என்ன சொல்ற, நீ ஒரு புக்கு போட்ட அப்படின்னு சொல்லி அவனை கூட்டின்னு வரேன். நான் கூட்டின்னு வந்து வீட்டுல சொன்னாக்கா, இது புள்ள நீ எல்லாம் இருக்கிறீங்க, இவ்வளவு பெரிய புக்கை படிச்சுட்டு வீட்டுக்கும் உருப்பட மாட்டேன், நீ எதுவும் எழுதவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவனை பார்த்தா அவன் ஒரு புக்கு போட்டிருக்கான். என்னடா நான் பாக்கியாவில் அந்த கதையை அப்படியே வந்து 3 நாள் கதையை எடிட் பண்ணி போட்டு அதை போய் ரோட்ல நின்று வித்து அவன் 2000 ரூபா சம்பாரிச்சான். சொல்றேன். அது மாதிரி படைப்புன்றது இது கிடையாது. நீ லேட்டா எழுதி எப்பயாவது எழுதி என்ன அது பண்ண, ஆனா அது படை, அது ஒரு அற்புதமான ஏரியா. அப்ப அதை எழுதுறதுக்கு நமக்கு இங்க எவ்வளவு பெரிய ஆசிரியர்கள் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா அற்புதமான ஆசிரியர்கள் யூரோப்ல இருக்காங்க, ரஷ்யாவில் இருக்கிறாங்க, இங்கேயும் அற்புதமான ஆட்கள். பா சிங்காரத்தோட கடலுக்கு அப்பால வாசிச்சுட்டு நான் உண்மையாவே ஷாக் ஆகிட்டேன். ரொம்ப இங்க நிறைய இருக்கிறாங்க. நம்ம வழிநெடுக்க பார்த்தோம்னாக்கா ஒரு நிறைய பேர் மேல நமக்கு விமர்சனம் இருக்கும். ஆனா அவங்க ஒரு பெரிய வேலைகள் செஞ்சிருக்காங்க, நிறைய வேலைகள். சிறுகதைகள்ல வந்து மாஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. இப்ப மிக சமீபத்தில் செல்லம்மான்னு ஒரு சிறுகதை வாசிச்ச பிறகுதான், அதுக்கு முன்னாடியே ஒரு ஜெயகாந்தனோட ஒரு அவரை பத்தி எனக்கு நிறைய விமர்சனம் உண்டு. சினிமாவுக்கு போன சித்தால படிச்சுட்டு நான் அவர் மேல ரொம்ப காண்டில் இருந்தேன். பார்த்தா அவர் ஒரு சிறுகதை எழுதியிருந்தார். அது பேர் மறந்துடுவேன், நான் அடிக்கடி மறந்துடுவேன். அதுல வந்து ஒரு குழந்தை வந்து இறந்து போயிருக்கும். அந்த குழந்தைய வந்து இவர் குழந்தையா அவர் குழந்தையான்னு அந்த ஒரு போலீஸ்காரன் பதட்டப்படுவாங்க. அது வந்து ரொம்ப அது அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். அவரோட மனமே அதுல இருக்கும். ஒரு மனிதனுடைய இயல்பான ஒரு பதட்டம் இருக்குல்ல, அது யார் குழந்தையா இருக்கும், அவர் குழந்தையா இருக்கும் கடைசியில. அப்ப மற்றவங்க மேலேயே அது போயிட்டு இருக்கும். ஒரு வேளை அந்த அம்மாவோட குழந்தைய தேடி இன்னொரு அம்மா வருவாங்க. இப்படிலாம் வந்து பதட்டப்பட வைக்கிறது அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ரைட்டிங் இருக்கு. செல்லம்மா வாசிச்ச பிறகு ஐயோ என்னடா சிறுகதையில, ஏன்னா புதுமை பித்தன் மேல நமக்கு ஒரு இது இல்லை, அதனால பாதியில விட்டு ஓடிடுவார் எல்லாத்தையும். ஒரு சட்டையர் பண்ணிட்டு அவர் காலி ஆயிடுவார், அவர் கம்ப்ளீட் ஆகாது, அந்த ஃப்ரேமே கம்ப்ளீட் ஆகாது. அதனால எனக்கு எல்லாம் சிறுகதையும் கிடையாது, நாவலும் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இல்லை, இங்க ரொம்ப அற்புதமான வேலைகள்லாம் நடந்தது. ஆனா ஒப்பீட்டு அளவுல பார்த்தோம்னா உலகோட ஒப்பிடும்போது நம்ம ரொம்ப கம்மி தத்தின்னே சொல்லுவோம். அப்ப அது எங்க இருந்து நீங்க டிராவல் பண்ண வரணும், நான் சொல்ல வர விஷயத்தை எவ்வளோ பியூரா சொல்லணும், அதே நேரத்துல ஆவேசமாகவும் சொல்லணும், மெட்டீரியலாகவும் இருக்கணும், எல்லாரும் ரசிக்கணும். அவன் சொன்னாக்கா அது கொஞ்சம் கரெக்டா இருக்குண்டா அப்படின்ற ஒரு ஒரு துணியை கொண்டு வரணும்ல. அதுக்கு வந்து ஒவ்வொரு எழுத்தாளனும் மெனக்கெடணும். நான் எழுதுவேன் நீ படிச்சுக்கன்ற பொறுப்பற்றதெல்லாம் இருக்கும் நம்ம கையில. நான் சொல்றதுதான் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து என்ன பண்ணுவேன், ஒரு ஒரு நாவலையும் 4 முறை எழுதுவேன். இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து சட்டக்காரியும் கருந்துளையும் மட்டும்தான் நான் டிடி பண்ணுவேன்.
டைப் பண்ணிடுவேன் நான். அது ரொம்ப ஈஸியாக இருந்தது. முன்னாடி எனக்கு ரொம்ப அச்சமாக இருந்தது அதை பார்த்தா. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது நம்ம பண்ணலாம், நமக்கு ஈஸியாக இருக்குது. பட் நான் வந்து அதுக்கு முன்னாடி 6 நாவல் எல்லாமே கனத்தை 350 பக்கம், 400 பக்கம், மரப்பாலெல்லாம் வந்து 500 பக்கம் அது பிரிண்டட்லேயே. நான் அதை எழுதுனது 1700 பக்கம், 3 முறை எழுதுவேன். அது ஒரு கடுமையான உழைப்பு. அது அதுலேயே எனக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி பாடி டெவலப் ஆகிடும். காலையிலேருந்து கால் காணாமல் போயிடுமேன்னு பயமா இருக்கும் எனக்கு. அதனால பக்கத்துலேயே பார் வச்சுன்னு இருப்பேன், எழுந்து கொஞ்சம் ஜம்ப் பண்ணி. ஏன்னா நீங்கள் உயிரோட இருக்கணும். நிறைய பேர் 40 வயசுல காலி ஆகிடுவாங்க, ஃபுல்லாக எழுதிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்லாம் நமக்கு நிறைய மித்தம் இருக்கல. அதெல்லாம் கிடையாது. மனநிலையை டோட்டலாக காலி பண்ணணும். நம்ம ஊர் மனநிலை வேற, உலகம் முழுக்க இருக்கிற மனநிலை வேற. நம்மளே தத்துவம் செத்த மனிதர்கள். நம்ம கையில தத்துவம் இருக்குதுன்னு சும்மா கதை விடுவோம், ஒரு தத்துவம் இருக்காது. பிள்ளைய அப்பா பெற்றுட்டு செத்து போயிருப்பான், எடுத்துன்னு போய் பொச்சிட்டு ஏய் திரும்பி பார்க்காம போ, நான் திரும்பி பார்க்காம வரும் பையன். ஏ நீ சொல்ற ஒரு நாள்ல வந்து சடங்கு பண்ணிட்டு என் அப்பா இவ்வளோ நாள் இரியா கொஞ்ச நேரம் நான் நின்றுட்டு போறேன் அப்படின்னு நிற்க மாட்டான். அவன் சொன்ன உடனே நான் அவனுக்கு ஒரு 2000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருவான். ஸோ திரும்பி பார்க்காம போ, சரி, அந்த அளவுக்கு தான் நம்ம. அப்போ நாம ஒரு படைப்பாளர்னா என்னன்னாக்கா அவன் வந்து உண்மையாவே அவன் ஆசிரியர்னு சொல்றது சரின்னு கூட நான் நம்புவேன். ஏன்னா அது பெரிய ஒர்க்கு, அது அதுக்கு நம்ம மெனக்கட்டணும், பயங்கரமா மெனக்கட்டணும். இப்போ நான் நினச்சேன் என்ன இந்த கேரக்டர் வந்து ஒரு ஹாஸ்டல் எப்படி ஆயிட்டாங்க, எனக்கு பயங்கர விமர்சனம் இருந்தது. ஏன்னா நான் கூட கெட்ட பையன் தான், ஹாஸ்டலில் பொறுத்த வரைக்கும் கிடையாது. அவன் எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பான். அப்புறம் சும்மாலாம் போயிட்டு சர்ச்சில் என் கேள்வி ஒரு முறை என்ன பண்ணிட்டாங்க, என் சர்ச்சில் எங்கள் வீட்டில் ஒரு 5 ரூபா 10 ரூபானா கூட நீங்கள் 80கள் கடைசியில் அது ஒரு பெரிய காசு தான். ஏன்னா நல்ல ட்ரெஸ்லாம் இருக்கும். மெட்ராஸ் பையனாக்கா அவனுக்கு ஒரு இது இருக்கும். நான் அங்கே போன உடனே ஒன்று கண்டுபிடிச்சேன். ஒரே ஒரு விஷயம் நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, மெட்ராஸில் இருக்கிற பசங்களாம் தட்டி, ஊர்ல இருந்து வர பசங்க சூப்பராக இருப்பாங்க. ஏன்னா எனக்கு மரம் இருக்குது, பனை மரத்தில் போய் இந்த லீவ் நாளில் எல்லாரும் பனஞ்சோலைக்குள்ள போவானுங்க. போனால் பனை மரத்தில் ஏறி அவன் இது பண்ணுவான் சொல்லுவான். நான் போய் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறேன், என்னடா இது பனம் பழம்லாம் இருக்குது, நமக்கு யாரும் தரமாட்டாங்களா. அப்போ ஒரு பையன் வந்தான், அவன் காலே கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏ என்ன அது நான் இங்கே நின்றுருக்கேன், என்னடா எல்லாரும் பனம் பழம் சாப்பிட்றாங்க, எனக்கு மரம் ஏற தெரியாது. அங்கே என்னன்னா எவ்வளோ வேணா சாப்பிட்டுக்கலாம், அந்த அந்த விதையை கொண்டு வந்து ஒரு பள்ளத்தில் போடணும் அப்படின்ட்டு. எனக்கு மரம் ஏற தெரியாது. நான் அவன் பார்த்தான், நான் பார்த்து நிற்கும்போதே சருன்னு ஏறி விட்டான். மேலே மேலே ஏறி கால் வேற கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. மேலே போயிட்டான், உடனே ஒரு காஞ்ச ஓலையை தட்டி விட்டான். என்னடா இவன் பொத்து பொத்து மரத்தையே காலி பண்ணிட்டான். அவன் இப்போ வரைக்கும் எனக்கு நண்பன். அவன் என்ன பண்ணான், கீழே இறங்கிட்டு வந்து எங்கேயோ ஒரு விவசாயிகளை போயிட்டு வத்திப்பட்டி வாங்கி வந்து அதை வந்து ஓலையை கொளுத்திட்டு பழத்தை சுடுறான் அவன். இவ்வளோ வேலை இருக்குது, அது என்னடா இதெல்லாம் பண்றாங்க அப்படி. அப்புறம் ஒரு நம்மளாம் பார்த்தா மாடை பார்த்தா அங்கே பார்த்தா இங்கே ஓடுவோம்ல, அவன் வந்து அது பிரசவமே பார்ப்பான் அந்த பையன். அவ்வளோ நாலேஜோட இருக்கிறாங்க. நான் வந்து சும்மா சினிமா கதை சொல்லி கதை ஓட்டுன்னு இருந்தாங்க.
அந்த மாதிரி அப்ப அந்த ஹாஸ்டல் வாழ்க்கை அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது தான். அப்போ எனக்கு வந்து உண்மையாவே நான் நினைச்சேன், என்னடா நம்ம சாமிலாம், நான் இந்து பையன், அவங்க வந்து எல்லாருமே கிறிஸ்டின் தான். நான் போய் விஷயம் தெரியாம முதல் நாள் போய் எல்லாரும் முட்டி போட்டு ஏதோ வாங்குறாங்க, நானும் நாக்கு நீட்டாங்க போய். யாரோ ஒரு பையன் சொன்னா, ஏய் எழுந்துடுறா, இங்க இருந்து எழுந்துடுறானே, உனக்கு தான் இல்லை எனக்கு தரட்டா. இல்லடா அது ஞானஸ்நானம் பெற்றவங்க தான்டா தரணும் அப்படின்னு என்னை அடிச்சு அனுப்பிட்டேன். என்னடா இது ஞானஸ்நானம்? நான் ஞானோபதேச கிளாஸ்ல நான் 90 மார்க் எடுப்பேன். ஏன்னா எனக்கு கதை பிடிக்கும். அதனால அந்த கதை வந்து ஏவாள் ஆதாம் இந்த கதையெல்லாம் எனக்கு நான் இன்ட்ரெஸ்டா இருப்பேன். அவனுக்கு வந்து நிறைய விமர்சனம் இருக்கும். அந்த பசங்களுக்கு விமர்சனம்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, எனக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரியான விஷயத்துல இன்னும் கூட அந்த சாமியெல்லாம் பார்த்தா ரொம்ப சாந்தமா குழந்தையெல்லாம் தூக்கி வச்சுன்னு கொஞ்சம் இப்படி இருக்கிற சாமிங்க. ஏன் சாமிங்கெல்லாம் ஆயுதம், வேலாயுதம், சூலாயுதம்லாம் வச்சு மிரட்டின்னு இருக்கும். ஏற்கனவே எங்க அப்பா அம்மா அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இதுக்கு வேற ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதனால எனக்கு பிடிக்காது இயல்பா. அங்க போனோடனே அம்மா ரொம்ப சாந்தமா இருப்பாங்க, மாதாவை பார்த்து கண்ணீர் வடிக்கிறது, அந்த சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்போ இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது ஃபாதர் வந்து அவங்க ரப்பர்ல ஒரு சின்ன ரப்பர்ல அடிப்பாரு. பேசினா ஸ்டடி ஹாலில் பேசினாலே தண்டனை கொடுப்பாங்க. எல்லாம் போட்டு கொடுக்கறதுல நம்ம கூட இருக்கிறது இருக்கும். அது என்னடா இவனுங்க இப்படி போட்டு அடிக்கிறானுங்க, நம்ம வீட்டுல இருந்து தப்பிச்சு இங்க வந்தா இவனுங்க அடிக்கிறானுங்க, இப்படிதான். அப்புறம் எல்லாத்துக்கும் ஃபைனு இதெல்லாமே இருக்கு. இந்த கிரிட்டிசைஸ் எல்லாம் மீறி அது என்ன பண்ணுதுன்னா, அது ஒரு எனக்குள்ள ஒரு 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 கட்டுமானத்தை கொண்டாந்தது. எனக்கு ஒரு லைப்ரரி இருந்தது, என்னோட லைப்ரரி போல அது. இவங்க யாருமே போக மாட்டாங்க. என்னுடைய பேக்ல வந்து லைப்ரரி புக்ஸ் தான் இருக்கும். மற்ற எந்த, ஏன்னா இந்த தமிழும் சயின்ஸு ஹிஸ்ட்ரி ஜாகிரபிலாம் எனக்கு 10 நாள் படிக்கும், ஒரே நாள்ல புக்கை காலி பண்ணிடுவேன். ஒரு நாவல் போல எனக்கு. இந்த இங்கிலீஷும் மேக்ஸும் மட்டும்தான் எனக்கு வரல. ஒருவேளை அது வந்து இருந்திருந்தா வேற லெவலுக்கு ஏதோ கதை மாறி இருக்கும். அந்த மாதிரி இந்த கதை வந்து கொல்லா, அது என்ன கொல்லாமந்தை, அதுக்கு என்ன அர்த்தம்னு புரியல. நான் தேடி தேடி பார்த்தா அப்படி ஒரு அது அந்த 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 நாவல் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஹாஸ்டலை குறித்த ஒரு மிஷினரி எப்படியெல்லாம் நடந்திருக்கும், எவ்வளோ கண்டிப்பா இருக்கிறாங்க. அந்த கண்டிப்பா வந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க சாதி அதை வந்து ரொம்ப மைனூட்டா சொல்ல தவிர்த்தாருன்னு எனக்கு ஒரு கவலை இருக்கு. ஏன்னா அதுல சாதி பிளே பண்ணுதாங்க, ஆனா சொல்லவே இல்லை. அந்த ஃபாதர் வந்து ஏன் வந்து தவிர்க்கிறார் இவனை, அதை வந்து டீடைல் பண்ணவே இல்லை. அதெல்லாம் வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து வந்து ஒரு சுரண்டல் தன்மை இருக்குதாங்க. பசங்களை வந்து நீ லேப்டாப்லாம் பயன்படுத்துற, மொபைல் பயன்படுத்துற, அது காசு வாங்குறாங்க, ஆனா அவர் பயன்படுத்தல, ஆனா அதுக்கும் அந்த காசு பிடிக்கிறாங்க அப்படின்றதுலாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். எனக்கு என்ன கவலைன்னா, ஒருவேளை நம்ம இந்த மாதிரி சொல்றதின் வழியா, ஏன்னா மிஷினரிஸ் வந்து ஒரு பெரிய பங்களிப்பு செஞ்சிருக்காங்க. நான் ஒரு பிறந்தது இந்து தாய் தகப்பன் வயிற்றுல தான் பிறந்தேன். என்னை இந்துவா நான் கருதுறது இல்லை. ஏன்னா இந்துன்ற வார்த்தையே ஒன்று ஒரு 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 அசிங்கமான வார்த்தை போல. என் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னை எப்போ வந்து ஒரு சமூகம் வந்து ஒரு அமைப்பு வந்து என்னைய நாசம்னு சொல்லுதோ, நான் அதை வந்து கேடுகட்ட நாசம்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு தான் என் மனநிலை. அதுல நான் சொல்றது ஒரு அச்சமும் பட மாட்டேன். ஆனா மிஷினரிஸ் வந்து ஒரு பெரிய வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பானவன் இருந்திருப்பான், தப்பானவன் இருந்திருப்பான். அது எல்லார் வீட்லயும் ஒரு தாயே வந்து ஒரு மகனுக்கு எதிராக இருக்கிற அமைப்பு. அம்மாவை நம்ம ஒரு சாமிக்கு இணையா பார்ப்போம், இல்ல அது அம்மா ஒரு பெரிய ரகம். ஆனா அந்த அம்மாவே வந்து தப்பு கொடுமைக்காரியா இருக்கிற வாய்ப்பு. அது மாதிரிதான் ஒரு மிஷினரியில வந்து ஒருத்தன் தப்பா இருப்பான். அந்த மாதிரி நான் எங்க ஹாஸ்டல்ல நான் பார்க்கும்போது பார்த்தா எனக்கு சின்ன சாமியார் பிடிக்காது. ரொம்ப கண்டிப்பான ஒரு மனுஷன், எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறது, புறந்தள்ளுறது எல்லாமே இருக்கும். ஆனா அதுல ஒரு இன்னொரு சாமியார் ஃபாதர் ஸ்லூஸ்ன்னு நினைக்கிறேன், அவர் இருந்தார். அவர் வந்து ஒரு தகப்பன் போலவே இருப்பார். அப்ப என்னன்னா அது சரி தப்பு அந்த பார்வையில இருக்கிற அதை வந்து நம்ம பதிவு பண்றது மிக அவசியம். அதை நீங்க செஞ்சிருக்கிறீங்க. அதுலேயே வந்து ஜான் ஒரு ஃபாதர் இருப்பார், அவரை பத்தி ஒரு கிரிட்டிசைஸ், இன்னொரு ஃபாதர் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு விதத்தில் மகிழ்ச்சியாக இருந்தது. நான் நினைச்சேன், ஐயோ நமக்கு ஹாஸ்டல்ல ஒரு பெரிய சரித்திரம் இருக்குது, இதெல்லாம் நம்ம கூட எழுதலாம் போல இருக்குது அப்படின்னு எனக்கு தோணும். ஆனா அதையெல்லாம் மீறி வேற விஷயங்கள் நிறைய வெளியில என்னை சச்சரவுக்குள்ளாக்குன்னா நான் அதை எழுதணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க இப்படி துவங்கி இருக்கிறீங்க, நீங்களும் மறுபடியும் அந்த ஏரியாக்கெல்லாம் போவீங்க அப்படின்னு தான். ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் இது, எனக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் வந்து என்னோட ஆசிரியர்கள்ல இத்தனை பேருமே வெறும் புத்தகங்கள் தான். எனக்கு தூண்டுகோளுக்கு ஆள் கிடையாது. எனக்கு ஒரு பெரிய கல்வி பின்புலமும் கிடையாது. நானே இனி வந்து நான் வந்து வாசிக்கிறேன், நான் அறிவோட இருக்கிறேன், நான் மற்றவங்களோட உரையாடுறவனா இருக்கிறேன். யாருனாக்கா ஏ இவ்வளோ பேசுற என்னப்பா, நீ எவ்வளோ படிச்சுக்கிற அப்படின்னு சொல்றதுக்காக நான் வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில MA பண்ணேன். என் கூட வந்து ஏற்கனவே ரெகுலர் படிச்சிருந்த பசங்க வந்து என்னடா இவன் எந்த நேரமும் படிச்சுன்னு இருப்பான், இன்னைக்கு என்ன பார்த்தா பாவை புக்கில் வாங்கி படிச்சுருக்கிறான் அப்படின்ட்டு என் கூட வந்து இவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் முடியல அந்த பசங்க. ஏன்னா உங்களுக்கு உங்க எனக்கு இருந்த ஆர்வம் என்னை நிரூபிச்சுக்கிறது, எனக்கு நானே என்னை நிரூபிச்சுக்கிறதுக்கான போராட்டத்துல எனக்கு ஓகே, அவ்வளவுதான். அது அந்த பேப்பர் நான் வேற எதுவுமே பயன் பண்ணல, அது வந்துதான் அது அப்படின்னு முடிக்கிற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு இருந்து. முன்னாடி எனக்கு இவ்வளவு சக்தி கொடுத்தது எதுன்னா புத்தகங்கள் தான். அது குறிப்பா ரஷ்ய இலக்கியங்கள் தான். அதை வந்து நான் எங்கேயுமே சொல்ல, ஏன்னா அவங்க தான் வந்து விதவிதமா எழுதி தள்ளியிருப்பாங்க. போர் சூழல் குறித்தும் இருக்கும், காதல். சிங்கிஸ் ஐத்மாத்தாவை வந்து காதலின் உச்சம். அதை சொல்லுவாங்க, ரஷ்ய இலக்கியங்கள் வந்து எந்திரத்தனமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை காதலோட எழுதணும். அதுவும் முரண் காதலெல்லாம் எழுதியிருப்பாங்க எல்லா நாவலுமே. ஒரு குதிரை மேல ஏறி உட்காந்தா அவனோட கேப்பி விட்டு குதிரையை போயிடும், இவன் போக மாட்டான், இவன் ஓட்டின்னு போக மாட்டான், இவன் படுத்துவான். கூட்டு பண்ணையில வேலை செய்யறவர் டயர்ட் ஆயிடுவார், குதிரையே போய் நின்றாங்க. அவ்வளவு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு அந்த குதிரை. அது மாதிரி என்ன நான் என்னையெல்லாம் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு களிமண்ணை வந்து உண்மையாவே ஒரு பானை போல மாத்துனது வந்து ரஷ்ய இலக்கியங்கள். அப்போ நிறைய படைப்புகளை நம்ம வாசிக்கணும். இப்போ வந்து நம்ம வாசிக்கல யாரா அப்படின்னு சொல்றோம். எனக்கு தெரிஞ்சு உண்மையாவே இளைஞர்கள் ஓரளவுக்கு வாசிக்க தான் வராங்க. அப்ப நம்ம என்னன்னா நம்ம எழுதுறவனுக்கும் ஒரு கடமை.
என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே? நம்ம எழுதுறவங்க இப்போ சிறுகதை சின்ன குழந்தைங்களுக்கு ஒன்று எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்க எழுதுறீங்க, உங்களுக்கு ஒரு இப்போ நமக்கே தெரியுது இல்லை. நம்ம முன்னாடி ஒரு காலத்துல என்ன சொல்லுவாங்க, தலித் படைப்புகள்லாம் செத்து போச்சுங்க. இப்ப சொல்ல சொல்லுங்களேன் பாருங்களேன், யாருன்னா ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அது அவ்வளவு வீச்சோட வருது எல்லா படைப்புகளும். இவங்க தாண்டி போறாங்க வேற எங்கேயோ, ஏய் வா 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 வந்து நீ வந்து பாரு இப்ப சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு கட்சி இருக்குது. ஏன்னா என்னன்னா எழுத்தோட வேலை அந்த வேலையை செய்யுது. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னாக்கா இன்னும் கூட நம்ம நிறைய வாசிக்கணும். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்க ஓப்பன் பண்றீங்க ஒரு ஹாஸ்டல் வாழ்க்கையில இருந்து அந்த வாழ்க்கைக்கு அப்புறமா அது நிறைய அரசியல் பேசுது. ஹாஸ்டல்ல இந்த மாதிரிலாம் சுரண்டல் தன்மைலாம் இருக்குது அப்படின்னு. எனக்கு என்ன ஒரு வருத்தம் இருந்ததுன்னா, ஒருவேளை நம்ம மிஷினரியை வந்து ரொம்ப குற்றம் சாட்டு, நான் எந்த சூழல்லையும் அவங்க மேல நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. எல்லாம் மதம்னு வந்தாலே நிறுவனமயமாக்கப்பட்ட அத்தனை மதத்துலையும் அயோக்கிய தனங்கள் நிச்சயமா இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா என்ன அளவுல வந்து மிஷினரிஸ் வந்து பெரிய சப்போர்ட்டராக தான் இருந்தது கல்வியில, சுகாதாரத்துல. நான் மழைக்காலத்துல வந்து இப்போதான் நிறைய பேர் வந்து உதவியெல்லாம் செய்வாங்க. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன ஒரு நண்பர் சொன்னார், ஏய் இந்த 2015 வந்து பெரு வெள்ளம் வந்துச்சு, நீ தான் எழுதணும். நான் எழுத மாட்டேன், நான் பிறந்ததுலேருந்து இந்த வெள்ளத்துல தானே இருக்கிறேன். ஏன்னா என்ன புதுசா மழை வந்தாலும் எனக்கு தண்ணி இவ்வளோ தூரம் வரும். நான் குழந்தையிலேருந்தே எனக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் அஞ்சாவது தங்க அவங்க இளவரசி பிறந்திருக்கும்போது பார்த்தா அவங்க ஃபேமிலி பிளானிங் பண்ணி வந்திருக்காங்க. என் குடிசை வந்து 4 சுவரும் வந்து விழுந்துருச்சு தண்ணியில். இப்போ எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டாரு. இப்போ என்னன்னா நான் அம்மாவுக்கு போயிட்டு ப்ரெட்டு மெடிசன்லாம் வாங்கின்னு வரணும். நான் சொல்றது வந்து அது 70ஸ்ல கடைசியில் பெரிய வெள்ளம் வந்தது. அப்போ வந்து என்னன்னாக்கா எனக்கு வந்து எங்கள் அம்மா சொல்கிறாங்க, பாருடா அங்கே அந்த சஸ்போன்லாம் இருக்கும், அதில் எங்கன்னா விழுந்துட போகிற, நான் பட்டாளத்துக்கு போய் வாங்கின்னு வரணும் ப்ரெட்டு. நான் ஒரு டெக்னிக் வச்சுருக்கிறேன். அந்த சூழல்லையும் ட்ரக்கில் போவாங்க. நார்த் மெட்ராஸில் இருக்கிறவங்களாம் உழைக்க மாட்டாங்க, எல்லா கோர்ஸும் தூங்கின்னு வேலை அவ்வளோ வெள்ளத்துலேயும் வேலைக்கு போவான். நான் அந்த ட்ரக்கை பிடிச்சிட்டு நான் நீந்தின்னு போவேன். எனக்கு அது ஒரு விளையாட்டு. அப்புறம் வரும்போது ஏதாவது ஒரு வண்டி வந்ததுன்னா அது பின்னாடியே பிரெட்டை மேலே தூக்கி நான் அப்படியே வருவேன். இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய 10 வயதுல இருந்தே இருந்தேன். அதனால அந்த வெள்ளம் எனக்கு ஒரு பெரிய விஷயம். இப்போ எனக்கு வசதியான ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு இருக்குது. அப்போ என்ன இந்த வெள்ளமாவது மழையாவது புயலே வீசினா கூட எனக்கு கவலை இல்லை. நான் அந்த நேரத்தில் ஒரு வேலையை செய்ய போவேன். ஆனால் புதுசாக வந்து ஏரியில வீட்டை கட்டிட்டு வெள்ளம் வந்துச்சு வெள்ளம் வந்து மனநிலையை மாத்துறது இல்லை. நம்ம காட்சியை வந்து ஒழுங்காவே பார்க்கறது இல்லை. அது நம்ம 4 பேர் சொல்ற மாதிரி தான். அதான் சொன்னா, இங்க சினிமாவில் நீங்க ஒரு நல்ல படம் எதுங்க அப்படின்னா எல்லாரும் வந்து பைசைக்கிள் தீவ்ஸ்னு. அது 1000 பேர் சொன்னதாலே நீ சொன்ன. அதை விட அந்த டைரக்டரே வந்து 2 உமன்ஸ்னு ஒரு படம் வந்து அது சூப்பராக இருக்கும். அதை விட அழுதுருவீங்க அந்த படம். இது பார்த்தாலும் அழுவோம். சிங்கசாமி சூப்பரான படம், அந்த படமும் பைசைக்கிள் தீவ்ஸும் அற்புதமான ஒரு படம், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப என்னன்னா ஒருத்தர் சொல்றது இல்லை, நாம புதுசாவே எதையுமே பாக்குறது இல்லை. பார்த்த ஃப்ரேம்லயே வந்து எல்லாம் நம்ம வச்சு அதான் நிலா அதான் நிலா, நிலாவுக்கு அப்புறம் ஒன்றும் இருக்குது அது பாடுற அப்படின்ற மனநிலை வேணும். அது எழுத்தாளனுக்கு மிக அவசியமா இருக்கணும். புதுசா எழுத வந்திருக்கேன், உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க நல்லாவே எழுதியிருக்கிறீங்க. இன்னும் என்னன்னாக்கா உங்க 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 காட்சி புலத்தை வந்து இன்னும் கூட விரிவடைய வச்சீங்கன்னா, ஏன்னா ஹாஸ்டல் பத்தி எழுதணும், நம்ம ஓப்பன்ல இங்க இருந்து போகலாம் அப்படின்னு போறீங்க. ஒரு 100 பக்கத்துக்கு அப்புறமா வந்து ஒரு கிரிட்டிசைஸ் நடக்குது. அந்த கிரிட்டிசைஸ், அந்த விடுதலை உணர்ச்சி இருக்குதுல ஒரு இளைஞனுக்கு, அது வரைக்கும் கேள்வி கேட்க அவன் தயங்கிக்கிட்டே இருக்கான். அந்த கேரக்டர் நீங்களா தான் இருக்கணும். அப்ப கேள்வி கேட்கறது தான் ஒரு குச்சி குச்சின்னு பேசி அந்த 100 பக்கம் தாண்டினதுக்கு அப்புறமா ஒரு துணிஞ்சு ஒரு கொஸ்டின் பண்றீங்கல்ல, அதை ஓப்பனிங்ல இருந்தே வராது வராது. நீங்க பயிற்சியில இருந்து தான் அங்க போவீங்க. ஆனா அது ஒரு படைப்பா வரும்போது அந்த 100 பக்கம் வந்து ஒரு ஒரு என்ன ஒரு ஹாஸ்டல்ல படிச்சுட்டு வந்தவனுக்கு ஒரு மாதிரி சோர்வு உண்டாகுது, ஒரு சோர்வு உண்டாக்கிடும். இப்போ நானே வந்து ஏன்னா இவ்வளோ ஆமா உண்மைதான், கண்டிப்பா இருக்கும். ஒரு கண்டிப்பான ஸ்கூல்னா கண்டிப்பா அடிக்க தான் செய்வோம். அங்கே போகாதனோ, கேட்டுக்கு போகாதனோ, சினிமாவுக்கு போகாதனோ, எல்லாமே சொல்ல தான் செய்வாங்க. ஏன்னா அது ஒரு 100 பேரை ஹேண்டில் பண்ணக்கூடிய இடம், அதெல்லாமே இருக்கான். பட் நீங்க சொல்றது எல்லாமே நியாயம். அது வந்து அந்த இது மாதிரிலாம் செய்யக்கூடாது. அது எல்லா ஹாஸ்டல்லையும் அது மாதிரி பண்றாங்களா, எல்லா விடுதிகளும் அது நடக்குதா அப்படின்ற பார்வை ஒரு எழுத்தாளனுக்கு வேணும்னு நான் விரும்பி வேண்டி கேட்டுக்குவாங்க. எல்லா இடத்துலையும் அது மாதிரி நடக்குதா, எல்லா மிஷினரி பீப்புளும் அப்படி இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு தப்பை நம்ம சுட்டி காட்டணும். நான் கூட செஞ்சிருக்கிறேன். நான் என்னோட ஒற்றைப்பல் நாவலில் வந்து அதில் வந்து சாரதா லீனா மேரின்னு ஒரு கேரக்டர் இருப்பான். பட் அவ வந்து ஒரு கட்டத்தில் நாத்திக, அவ அங்கேயே பிறந்து வளர்ந்தவ, யாருக்கு பிறந்தாலே தெரியாது. அவ என்ன பண்ணுவான், அவ ஒரு கட்டத்தில் ஏய் என்ன பாரு, நான் தப்பே பண்ணல, நான் தப்பு பண்ணேன்னு சொல்றேன், தப்பு பண்ணிட்டேன்னு வந்து தப்பு பண்ணல, என்னை ஒருத்தர் சீண்டிட்டான்னு வந்து என்னோட சிஸ்டர் கையில வந்து சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்க, அப்படியே அவனுக்கு எனக்கு பாதுகாப்பு தராம போயிட்டு நீ தப்பு பண்ணியிருப்ப, உன் வயசு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு போ, அந்த சுருவம் முன்னாடி நின்று ஒரு 10 ஜபத்தை சொல்லுன்னு சொல்றாங்க. இல்ல அவங்க தான் புரிஞ்சு இயேசுவே கல்யாணம் பண்ண அந்த பொம்பளைங்களுக்கு அறிவு இல்லை, உனக்கு கூடவாமா தெரியலன்ட்டு இவங்க மாதா கையில முறையிடுவாங்க. இப்ப இந்த மனநிலையில இருந்து அவ டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு கட்டத்துக்கு என்ன பண்ணிடுவா, அவ சொந்த முடிவு எடுக்கிற, ஸோ ஒரு நாத்திக தன்மைக்கு போயிடறாங்க பொண்ணு. அப்போ இது இந்த கிரிட்டிசைஸ் நானும் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கு வந்து ஒரு அது அது ஒரு அது எப்படி சொல்றது, அது ஒரு லிட்ரரி மெத்தட் ஒன்று இருக்கு. அது போகும்போது அது ஒரு 10 பேருன்றது 10,000 பேர்கிட்ட போயிடும். அதை நான் அந்த வேலையை நம்ம செய்யணும்னு நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.